மிருத்துக்கு பிள்ளையானதால் தான் வாயுகுமாரன் என்கிற ஆஞ்சநேயருக்கு மாருதி என்று பெயர் இருக்கிறது. மிருத் அசி, வாயுவுக்கு அடுத்ததான அக்னி மட்டும் என்ன, உன் இன்னொரு ரூபம்தான். அக்னி வர்ணமாக இருப்பவள், தபஸால் ஜுவலிப்பவள் என்று உன்னை வேதமே சொல்கிறதே. மிருத் சாரதிஹி அசி, அக்னிக்கு வாயு சாரதி. காற்று அடிக்கிற போக்கில் தானே நெருப்பு பரவுகிறது. மருத்தை சாரதியாக கொண்டதால் அக்னி மருத்சாரதி. துவம் ஆபகா துவம் பூமி, ஜலமும் நீதான், நாங்கள் வாழ்கிறோமே அந்த பிருத்வியும் நீதான். மூலாதாரத்தில் இருந்து விசுத்தி வரையில் உள்ள 5 குண்டலினி சக்கரங்களில் அம்பாள் பிருத்வி முதல் ஆகாசம் வரையான பஞ்சபூதங்களாக இருக்கிறாள். அதற்கு மேலே ஆக்ஞை என்ற சக்கரத்தில் மனசாகவும் இருக்கிறாள். மஹீம் மூலாதாரே என்ற 9ஆம் ஸ்லோகத்தில் இதை சொன்னார். சும்மா வளர்த்தி வளர்த்தி சொல்வானேன், நீ இல்லாத வஸ்து ஒன்றுமே இல்லை. துவயி பரிணதாயாம் நகி பரம். பரிணதாயாம் என்பதால் அம்பாளே எல்லாமாக பரிணமித்ததாகச் சொல்கிறார். நகி பரம் என்றால் உனக்கு பரமாக வேறாக எதுவுமே கிடையாது என்று அர்த்தம். இதுவரைக்கும் சொன்னதெல்லாம் ஸ்லோகத்தின் முதல் 2 வரிகள். மனஸ்துவம் வியோமத்வம் மருதசி மருத் சாரதிரசி துவமாபஸ்துவம் பூமிஸ் துவயி பரிணதாயாம் நகி பரம். பின் 2 வரிகளில் உன்னையே பிரபஞ்ச சரீரமாக பரிணமிக்க பண்ணுவதற்காக நீயேதான் பரமேஸ்வர பத்னி என்கிற பாவத்தில் ஞானானந்த ஸ்வரூபத்தை எடுத்துக்கொள்கிறாய் என்கிறார். துவம் ஏவ ஸ்வாத்மானம் பரிணமயிதும் விஸ்வ வபுஷா சிதானந்தகாரம் சிவயுவதி பாவனே பிப்ருஷே. சச்சித் ஆனந்தம் என்பதுதான் பரிபூரண அனுபவம். சிவன் வெறுமே சத்தாக இருந்து கொண்டு மாத்திரம் இல்லாமல் சித்தாக ஞானமாக அறிந்து கொண்டும் ஆனந்தமாக அனுபவித்துக் கொண்டும் இருப்பதைத்தான் அம்பாளின் காரியம் என்று முதலில் இருந்து சொல்லிக் கொண்டு வந்திருக்கிறோம். சிதானந்த லகரி என்றே ஓரிடத்தில் ஸ்லோகம் 8 வந்தது. இப்படி தத்துவங்களாக சத் என்று ஒன்று, சித் என்று ஒன்று, இரண்டும் சேர்ந்து ஆனந்தம் என்பதைத்தான் சிவம் என்றும் சிவபத்னி என்றும் இரண்டும் சேர்வதாகச் சொன்னோம். இங்கே சிவயுவதி என்பதற்கு சிவபத்னி என்றே அர்த்தம். சித் விலசித்து ஆனந்தம் ஏற்பட்டதற்கும் அது சிவபத்னியானதற்கும் என்ன காரணம் என்று இங்கே சொல்கிறார். என்ன காரணம்? துவம் ஏவ ஸ்வாத்மானம் பரிணமயிதும் விஸ்வவபுஷா. உன்னையே நீ விஸ்வரூபமாக பரிணமித்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான். இதுதான் காரணம். இந்த காரணத்துக்காகத்தான் நீ சிவபத்னி பாவத்தில் சிதானந்த வடிவத்தை எடுத்துக்கொண்டாய்.
பிரம்மஸ்வரூபம் தன்னை அறிந்து கொண்டு ஆனந்தித்தது தன்னில் தானாக முடிந்து போவதற்கு இல்லை. தன்னை விட வேறு மாதிரியான விஸ்வமாக பரிணமிக்க வேண்டும் என்றே அது சித்தையும் ஆனந்தத்தையும் அடைந்தது என்று இங்கே சொல்வது அப்படியே சாக்த சித்தாந்தம்தான். அதாவது அத்வைதத்தில் சொல்லாத இல்லாத அபிப்பிராயம். விஸ்வ சிருஷ்டி என்பது அத்வைதத்தில் அதென்னமோ மாயையாலே உண்டானது. எப்படி ஏன் எதுக்காக என்றால் ஒன்னும் சொல்வதற்கு இல்லை. இதை மாயைன்னு தள்ளிவிட்டு ஆதாரத்திலே ஒடுங்கிறதுதான் காரியம்ங்கிற போது இது எப்படி எதுக்காக வந்ததுன்னு ஏன் ஆராய்ச்சி என்று முடித்து விடுகிற விஷயம். சாக்த முதலான பக்தி சம்பிரதாயங்களில்தான் விஸ்வ கல்பனைக்கு காரணம் சொல்வது. ஒரே சித் பேரறிவு சிற்றறிவுகளாகவும், ஒரே ஆனந்தம் பேரானந்தம் பல சின்ன ஆனந்தங்களாகவும் ஆகி நாடகம் போட்டு விளையாட்டு பார்ப்பதற்குத்தான் விஸ்வ சிருஷ்டி என்று அவை சொல்லும். நாடகத்தையே முழு நிஜம் என்று நாம் நினைக்கிற போது மாயையில் முழுகி வீணாகப் போய்விடுகிறோம். இந்த மாயா ஜகத்துக்குள்ளேயும் முழுக்க சிதானந்த ரசமே ஓடுகிறது. சத்தான ஆதாரத்திற்கு பத்னி ஸ்தானத்தில் சிவயுவதி என்கிறாரே, அப்படி அவள் விளையாட்டு ஆனந்தம், நாடகம் பார்க்கிற ஆனந்தம், சக்தி விலாசத்தை பார்க்கிற ஆனந்தம் பெறவே இந்த சிருஷ்டி என்று புரிந்து கொண்டு பார்த்தோமானால் நாமும் அதை விளையாட்டாக நாடகமாக பராசக்தியின் அற்புத கல்பனையின் பரிணாமமாக பார்த்து பார்த்து அப்படியே அந்த சிதானந்தத்தில் ஊறி ஊறி சத்தில் ஐக்கியப்பட்டு விடுவோம். ஸ்லோகத்தில் துவயி பரிணதாயாம் நகி பரம், விஸ்வமாக பரிணமித்த உன்னையன்றி வேறு எதுவும் இல்லை. துவமேவ ஸ்வாத்மானம் பரிணமயிதும் விஸ்வ வபுஷா, விஸ்வம் என்ற ரூபத்தில் உன்னையே நீ பரிணமித்துச் செய்வதற்கு என்று இரண்டு இடத்தில் பரிணாமத்தை சொல்லியிருக்கிறார். அத்வைதத்தில் பரிணாமம் கிடையாது. பால் தயிராகிறது போல ஒன்று இன்னொன்றாக மாறுவது பரிணாமம். பிரம்மம் இப்படி பரிணமிப்பதாக அத்வைத சாஸ்திரம் சொல்லாது. ஒரு மாறுதலும் இல்லாத பிரம்மம்தான் மாயையால் ஜகத் மாதிரி பொய்த்தோற்றம் காட்டுகிறது என்றே அது சொல்லும். சாங்கியம்தான் ஜகத்தை பிரகிருதியின் பரிணாமமாகச் சொல்வது. அதுவும் புருஷனே பரிணமித்ததாகச் சொல்லாமல் பிரகிருதியின் பரிணாமம் என்றே சொல்கிறது. இங்கே அந்த டெனட் தான் ஆச்சாரியாலும் சொல்லியிருக்கிறார். சாக்த தந்திரம் அதற்கு கொடுத்துள்ள ரூபத்தையே தாமும் எடுத்துக்கொண்டு சொல்லியிருக்கிறார். வெவ்வேறு மனோபாவம் கொண்ட சமஸ்த ஜனங்களின் அபிவிருத்தியையும் உத்தேசித்து ஆச்சாரியால் தம்முடைய ஸ்தோத்திர கிரந்தங்களில் எவ்வளவு தூரம் அத்வைதத்தை விட்டு கொடுத்து பேசுகிறார் என்று ரிசர்ச் பண்ணினால் சுவாரஸ்யமாக நிறைய கிடைக்கும். ஆச்சாரியால் இப்படி பண்ணியிருப்பாரா என்று கேட்டால் பரம கருணாமூர்த்தியான ஆச்சாரியால் தான் இப்படி பண்ண முடியும் என்று பதில் சொல்ல தோன்றுகிறது.
கௌலம் என்று சாக்தத்தில் சொன்னேனே, அதில் ஒரு பிரிவின் சித்தாந்தப்படி சிவயுவதி என்பதற்கு வியாக்கியானங்கள் செய்திருக்கிறார்கள். அதாவது சிவயுவதி என்றால் சும்மா சிவன் பெண்டாட்டி, அவருடைய மிஸ்ஸஸ் என்பதில்லை. சிவ தத்துவத்தையுமே தனக்கு உள்ளே அடக்கிக் கொண்டு சிவமே யுவதி பாவத்தில் இருப்பதுதான் இங்கே சொல்லும் சிவயுவதி என்று. சுவாதீன வல்லபா என்று சகஸ்ரநாமத்தில் இருக்கிறது. பதியை தன்னுடைய ஆதீனத்தில் வைத்துக் கொண்டிருப்பவள் என்று அர்த்தம். அதை இன்னும் கொஞ்சம் நீட்டினால் அவரே அவளுக்குள் அடக்கம் என்று ஆகிவிடும். ந ஹி பரம், அவளன்றி வேறில்லை என்று ஆச்சாரியால் சொல்வது நம் நினைப்பில் ஸ்திரப்படுவதற்கு இப்படியெல்லாம் சொல்வது சகாயம் பண்ணும். நினைப்பு மனசில் உண்டாவது, அந்த மனசே அவன்தான், மனஸ்துவம் என்று ஆரம்பித்திருக்கிறார். அனர்த்த பரம்பரை அத்தனைக்கும் ஜன்மஸ்தானமான மனசையே இப்படி அம்பாள் என்று நினைக்க பழகிவிட்டால் நாம் ராஜாதான். மாயையை ஜெயித்து ஆத்ம சாம்ராஜ்ய பட்டாபிஷேகம் பண்ணிக்கொள்ளக்கூடிய ராஜாதான். மனசை உள்முகப்படுத்தணும், உள்ளே ஒடுக்கி ஒடுக்கி ஒழித்து விடணும் என்றெல்லாமும் கூட இல்லை. அது வெளிமுகப்பட்டே லோகத்தை பார்த்தாலும் இந்த பஞ்சபூத லோகம் பூராவும் வியோமஸ்துவம், ஆகாசம் நீதான், மருதசி வாயு நீதான், மிருத் சாரதிரசி அக்னி நீதான், எல்லாமே நீதான். உன்னுடைய பரிணாமமில்லாமல் எதுவொன்றும் இல்லவே இல்லை. துவயி பரிணதாயாம் நகிபரம் என்று அம்பாள்மயமாக பார்த்து கொண்டு பார்த்து அனுபவிக்கிற மனசும் அவளே என்று இருந்தோமேயானால் அப்படியே போய் போய் நமக்கு அவளுடைய சிதானந்த அனுபவமே இந்த சிருஷ்டி நாடகத்திலும் கூட உண்டாகிவிடும். நம்முடைய சிற்றறிவு பேரறிவான அந்த சித்திலும் நாம் அடைகிற சிற்றின்பங்கள் அந்த பேரின்பமான ஆனந்தத்திலும் ஐக்கியமாகி சிதானந்த ஸ்வரூபமாகவே ஆகிவிடுவோம். அது சத்தான சிவனுக்கு பத்னிஸ்தானமானதால் சிவயுவதியாகி அவனோடேயே ஐக்கியமாகி சச்சிதானந்த கணம் என்ற பிரம்மமாகிவிடுவோம். அதற்கு மேலே என்ன இருக்கிறது? பரோடா சமஸ்தான மியூசியத்தில் சௌந்தர்யலகரி ஏட்டுச்சுவடி ஒன்று பிரதி ஸ்லோகத்திற்கும் சித்திரம் போட்டு இருக்கிறதென்றும் அதன் ஒரு காப்பி பிலடெல்பியா ஆர்ட் மியூசியத்தில் இருக்கிறது என்றும் சொன்னது ஞாபகம் இருக்கலாம். அதில் 3 ஏடுகளின் போட்டோவை பென்சில்வேனியா யூனிவர்சிட்டியில் சம்ஸ்கிருத ப்ரொஃபஸராக உள்ள வெள்ளைக்காரர் நம் மெட்ராஸ் யூனிவர்சிட்டி சம்ஸ்கிருத ப்ரொஃபஸருக்கு அனுப்பி வைத்து கிளாரிபிகேஷன் கேட்டிருக்கிறார். அந்த ஏட்டில் ஒன்று சித்திரம் போடக்கூடிய காட்சியாக எதுவும் இல்லாததாக தோன்றும் இந்த மனஸ்துவம் ஸ்லோகத்திற்கும் சித்திரம் போட்டு காட்டுவதாக இருக்கிறது.
இரு ஸ்லோகங்களின் சாரம். இதுவரை நான் சொன்னது, ஒருவேளை சொல்லாமல் விட்டு போனது எல்லாவற்றிற்கும் சேர்த்து சரீரம் துவம் மனஸ்துவம் என்ற இந்த இரண்டு ஸ்லோகங்களின் ஜிஸ்ட் சாராம்சம் என்னவென்றால், அம்பாள்தான் ஈஸ்வரனின் சரீரமாக இருக்கிறாள். சரீரம் என்றால் ஸ்தூலமானது மட்டுமில்லை, பரம சூக்ஷ்மமான மனசும் அதில் சேர்ந்ததுதான். ஒரு ஸ்லோகம் ரொம்ப ஸ்தூலமாக சரீரம் துவம் என்று ஆரம்பிக்கிறது, இன்னொன்று மனஸ்துவம் என்று அதிசூக்ஷ்மத்தில் ஆரம்பிக்கிறது. இதை நம்முடைய மனஸ் என்று வேண்டுமானாலும் வைத்துக் கொள்ளலாம், அல்லது ஆகாசாதி பஞ்சபூதங்களுக்கும் காரணமாக அவற்றை கல்பித்த மகத் என்ற மகா மனஸ் என்றும் வைத்துக் கொள்ளலாம். அந்த மூலமான மனசில் இருந்து சூக்ஷ்மமான ஆகாசம் உண்டாகிறது. அது மேலும் மேலும் ஸ்தூலமாகி காற்று, அக்னி, ஜலம், மண் எல்லாம் வந்தன. இதெல்லாமும் நீதான் என்கிறார். நீ இல்லாமல் வேறு வஸ்து எதுவுமே இல்லை என்கிறார். துவயி பரிணதாயாம் நகிபரம். சம்பு என்ற உயிருக்கு நீ சரீரம் என்று சொன்னாலும் உயிர் உடல் என்ற பேதமில்லாமல் ஒன்றாக இருந்ததும் நீதான். நீயேதான் விஸ்வம் என்ற சரீரமாக பரிணமித்தாய். துவம் ஏவ ஸ்வாத்மானம் பரிணமயிதும் விஸ்வவபுஷா. இங்கே ராமானுஜ சித்தாந்தம் மாதிரி உயிர் உடம்பு என்ற வித்தியாசம், அதாவது துவைதம் துவனித்தாலும் சிதானந்தகாரம் என்று முடிப்பதால் எல்லாம் அத்வைதமாகி விடுகிறது. சச்சிதானந்தத்தில் என்னதான் சத்தை விட்டு சிதானந்தங்களை பிரிக்கிற மாதிரி காட்டினாலும் மூன்றும் சேர்ந்து ஒன்றுதான். ஒரு தித்திப்பு பக்ஷணம் ரூபம் இருக்கிறது, வாசனை இருக்கிறது, ருசி இருக்கிறது என்றால் அந்த மூன்றில் ஒன்றை விட்டு ஒன்றை பிரிக்க முடியுமா? சிதானந்தம் என்று ஞானம் மூலமாயும் ஆனந்த மூலமாயும் சொல்லப்படும் அம்பாள் சத்தாகவும் இருக்கிற அத்வைதம்தான். மூலமான பரம ஞானமும் பரமானந்தமும் சத் என்ற ஆதாரமில்லாமல் எப்படி இருக்க முடியும்? இந்த ஞானத்தையும் ஆனந்தத்தையும் வெளிப்பட அனுபவிக்கவே அல்லது இந்த ஞான ஆனந்த அனுபவங்களை ஜீவலோக குழந்தைகளும் பெறுவதற்காக வெளியிலே காட்டுவதற்காகவே ஒன்றாக இருப்பவள் இரண்டு மாதிரி சிவயுவதி என்ற பாவத்தை தாங்கி சிவன் என்ற பதியோடு சேர்ந்து இருக்கிறாள் என்கலாம். சிவயுவதி பாவேன என்பதால் இது பாவனைதான். வாஸ்தவத்தில் சிவனும் அவளும் ஒன்றுதான். அந்த அம்பாளும் அவளையே சரீரம் மாதிரி ஆக்கிக் கொண்டிருக்கிற சத்தின் மூர்த்தியான அந்த சிவனும் ஒன்றுதான், அத்வைதம்தான். சக்கரங்களில் சிவசக்தி. மனஸ்துவம் ஸ்லோகத்திற்கு அப்புறம் அந்த மனசில் இருந்து பிருத்வி வரை உள்ள தத்துவங்களாக அம்பாள் இருப்பதான குண்டலினி சக்கரங்களில் அந்த சதிபதி எப்படி எப்படி இருக்கிறார்கள் என்பதை சொல்லியிருக்கிறார். ஒவ்வொரு சக்கரத்திலும் அவர்களுக்கு வேறே வேறே பேர், காரியம், குணம் எல்லாம் சொல்லியிருக்கிறார்.
ஆனால் அத்தனைக்கும் பொதுவாக இருப்பது பரம காருண்யம். ஒன்றிலே தபண சசி கோடி தியுதி என்பதாக கோடி சூரிய சந்திர பிரகாசத்தோடு தாங்கள் இருந்து கொண்டு பக்தனை சூரியன் சந்திரன் அக்னி எல்லாவற்றுக்கும் அப்பாற்பட்ட மோட்சஸ்தானத்துக்கு தூக்கி விடுகிறார்கள். இன்னொன்றிலே சுத்த ஸ்படிக சங்காசமாக இருந்து கொண்டு சந்திரிகை மாதிரி ஜிலுஜிலுப்பை பொழிகிறார்கள். அக இருள் என்கிறார்களே, அந்த அஞ்ஞானத்தை போக்குகிற சந்திரிகை. சந்திர கிரணங்களை சகோரம் என்ற பக்ஷி சாப்பிடுகிறார் போல உபாசகர்கள் அதை சாப்பிடுகிறார்களாம். அப்புறம் இன்னொரு சக்கரத்தில் சுவாமியும் அம்பாளும் ஹம்ச தம்பதியாக இருப்பதாகச் சொல்கிறார். ஹம்சர் பரமஹம்சர் என்றால் சந்நியாசி, ஞானி, அத்வைத சித்தர்கள் என்ற அர்த்தத்தை இங்கே பொருத்திக் கொள்ள வேண்டும். அவர்கள் இருக்கும் சக்கரம்தான் பிரணவம் தானாகவே பிறக்கிற அநாகத சக்கரம். பிரணவம் தானே சகல சப்தங்களுக்கும் மூலம். அதனால் இந்த ஹம்ச தம்பதிகளின் சம்பாஷணையே அஷ்டாதச வித்யாஸ்தானங்களாக ஆயிற்று என்கிறார். வேதங்கள் 4, அதன் அங்கங்கள் 6, உபாங்கங்கள் 4, இதுவரைக்கும் மொத்தம் 14. இதோடு 4 உபவேதங்கள் சேர்ந்தால் அந்த 18இல் மதசாஸ்திரம் முழுக்க அடங்கிவிடும். அவற்றைத்தான் அஷ்டாதச வித்யாஸ்தானம் என்பது. ஹம்சங்கள் பேசிக்கொள்வதிருக்கட்டும், அவை நீந்த தடாகம் வேண்டுமே. ஹிமய உச்சியில் உள்ள மானச சரசில் சாதாரண ஹம்சங்கள் நீந்துமென்றால் இந்த திவ்ய ஹம்ச தம்பதி மகான்களின் மனசான மானசத்தில் நீந்துகிறார்களாம். மானசம் என்றால் மனசுக்கு உரியது என்றே அர்த்தம். ஹம்சம் பத்மத்தில் ஊறும் தேனை குடிக்கிற மாதிரி இந்த ஹம்ச ஜோடி ஞானத் தாமரையில் ஊறும் பிரம்மானந்த தேனை குடிக்கிறார்களாம். ஹம்சத்திற்கு ஒரு அற்புத சக்தி சொல்வது உண்டு. பாலில் ஜலத்தை கலந்து வைத்துவிட்டால் அது ஜலத்தை பிரித்து பாலை மட்டுமே குடிக்குமாம். அப்படி இந்த தம்பதி நாம் பண்ணுகிற தப்பையெல்லாம் ஜலமாக பிரித்து ஒதுக்கிவிட்டு நல்லதையே பாலாக நினைத்து ஸ்வீகரித்து கொண்டு அனுகிரகம் பண்ணுவார்களாம். நமக்கு பால் வார்த்தாளே என்று தப்பையெல்லாம் மறந்து அனுகிரகம் செய்வது. ஆனால் முழு ஜலமாகவே அழுக்கு ஜலமாகவே வைத்தால் அவர்களுக்கு அத்தனை தயை இருந்தும் கூட என்ன பண்ண முடியும்? ஒரே மாதிரியாகவே அந்த சதிபதி பண்ணினாலும் ஒரு சக்கரத்தில் மட்டும் என்னதான் இருந்தாலும் தான் அம்மா தன் கருணை சுவாமிக்கு வராது என்று அம்பாள் காட்டுகிறாள். பஞ்சபூதங்களில் அக்னிக்கான அந்த சக்கரத்தில் அவர் அக்னி நேத்திரத்தை திறந்து சம்ஹாரம் பண்ணுகிறார். அப்போது அந்த அம்மாவோ தயார்திரா திருஷ்டி என்பதாக தயையினால் அப்படியே குளிர்ந்திருக்கும் பார்வையாலேயே லோகத்திற்கு சைத்தியோபசாரம், குளிர்விக்கும் உபசாரம் செய்கிறாள். அப்பா இந்த அம்மாவுக்கு சமம் ஆவாரா என்று நாம் நினைக்கிற இங்கேதான் அவளுக்கு சமயா என்ற பெயரை போட்டு வேடிக்கை பண்ணியிருக்கிறார். வேடிக்கையிலேயே பரம தத்துவம். அவர்கள் இரண்டு பேரும் வெளியிலே எத்தனை வித்தியாசமாக இருந்தாலும் உள்ளே ஒன்றுதான், சமந்தான் என்று அந்த பேரால் காட்டுகிறார். அப்புறம் சுவாமியே ஒரு சக்கரத்தில் குளிர் மேகமாக இருக்கிறார்.
சம்ஹரித்த லோகத்தை மறுபடி சிருஷ்டி பண்ணுவதற்காக பிரளயாக்னியை அணைக்கும் மழை மேகமாக அங்கே சுவாமி இருக்கும்போது அந்த மேகத்தில் ஜுவலிக்கும் மின்னலாக அம்பாள் இருக்கிறாள். இப்படி 5 சக்கரங்களில் சிவசக்திகளை சொல்லி ஆறாவதான பிருத்வி தத்துவமான மூலாதார சக்கரத்தோடு ஆனந்தலகரி என்ற பாகத்தை முடித்திருக்கிறது. மூலாதார தத்துவமான மகா கணபதியோடுதான் ஆரம்பிப்பது வழக்கம். இங்கே அதுவே முடிவாக இருக்கிறது. ஆரம்பமும் முடிவும் ஒன்றானால் அதுதான் அத்வைதம். அந்த ஸ்லோகத்தை, ஸ்லோகம் 41 சொல்கிறேன்.